தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாய் உன் கண்ணில் பட்டால் ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயத்தை கேள். அதிகமாக கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாய் ஒவ்வொரு நாளும், அதுவும் உன்னை கஷ்டப்படுத்தியவர்களே நினைத்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாய். சரி என் தங்க பிள்ளையே, நீ இப்பொழுது இனிமேல் கண்ணீர் வடிக்க கூடாது. அது எனக்கு கடுகளவு கூட பிடிக்கவில்லை. இப்பொழுது உனக்கு ஒரு வரம் கொடுக்கிறேன். என்ன தெரியுமா? உனக்காக இந்த வரம் தரும் வாராகி தாய் வந்து உதவி செய்ய போகிறேன். என்ன வேண்டுமோ, எப்படி என் தங்க பிள்ளையே, என்ன வேண்டுமோ கமெண்டில் உனக்காக என்ன உதவி வேண்டுமோ அதை சொல்லிவிட்டு ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு 7 முறை ஓம் வரம் தரும் வாராகி தாயே என்று கண்களை மூடி அமைதியாக உட்காரு. நிச்சயமாக எண்ணி 7 நாட்களில் நீ கேட்ட உதவி, நீ எப்படி கேட்டாயோ அந்த உதவி 7 நாட்களில் உனக்கு கிடைக்கும். ஆனால் கண்ணீர் வடிக்க கூடாது. கமெண்டில் சொல்லிவிட்டு 7 நாட்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். இந்த வரம் தரும் வாராகி தாய் உனக்கு உதவி செய்வேன். இது இந்த தாயின் மீது சத்தியம் என் தங்கப்பிள்ளை.